அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, உங்களை இன்று சந்தித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம் பிள்ளைகளே. இன்று நாங்கள் தரம் ரெண்டு கணித பாடத்தை கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். பொருட்தொகுதியொன்றை பருமனுக்கேற்ப வேறுபடுத்தி அறிந்து கொள்வோம். வேறுபடுத்திய விதத்தையும் கூறுவோம். இங்கு பாருங்கள் பிள்ளைகளே, இங்கு மேசையிலே பந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பந்து உங்களுக்கு விளையாடுவதற்கு நல்ல விருப்பம் தானே பிள்ளைகளே? இந்த பந்தினை பாருங்கோ, இது பெரிய பந்து. இங்கு இருக்கின்றது பாருங்கோ, இதில் சிறிய பந்து. எந்த பந்து உங்களுக்கு விளையாட விருப்பம்? ஆ, பெரிய பந்து விளையாடுவதென்றால் எறிந்து விளையாடலாம். அப்போ உங்களுக்கு பெரிய பந்து விருப்பமா? சரி, இப்போது பாருங்கள், இங்கு இந்த பெரிய பந்து, இங்கு இருப்பது சிறிய பந்து. இதுவும் விளையாடலாம். தூரங்களுக்கு நாங்கள் எறிந்து விளையாடுவதற்கு இந்த சிறிய பந்து பயன்படுகின்றது. இப்போது நாங்கள் பெரிய பந்துகளை வேறாகவும் சிறிய பந்துகளை வேறாகவும் பருமனுக்கேற்ப வேறுபடுத்தி இருக்கின்றோம். தோடம்பழங்கள் பாருங்கள், பெரிய தோடம்பழங்களும் இருக்கின்றன, சிறிய தோடம்பழங்களும் இருக்கின்றன. இந்த சிறிய தோடம்பழங்களும் பெரிய பழ தோடம்பழங்களும் கூடைக்குள்ளே குவிக்கப்பட்டு இருக்கின்றன. இந்த குவிக்கப்பட்ட தோடம்பழங்களை நாங்கள் இப்போது பருமனுக்கேற்ப வேறுபடுத்தி பார்ப்போமா? உங்களுக்கு தெரிந்திருக்கும் பிள்ளைகளே, இங்கே பெரிய குவளை ஒன்று காணப்படுகின்றது, இங்கு சிறிய கண்ணாடி குவளை ஒன்று காணப்படுகின்றது. இப்போது நான் தோடம்பழங்களை இரு குவளைகளிலும் வேறுபடுத்தி காட்டப் போகின்றேன். பாருங்கள் பிள்ளைகளே, இப்போது இந்த பெரிய தோடம்பழம் பெரிய குவளைக்குள் சென்றிருக்கின்றது. அதே போன்று எங்கே இடப்போகின்றேன்? சிறிய தோடம்பழத்தை எங்கே இட்டிருக்கின்றேன்? பெரிய தோடம்பழத்தையும் சிறிய தோடம்பழத்தையும் ஒன்றாக போட்டிருக்கின்றேனா? இல்லை. பெரிய தோடம்பழத்தை ஒரு குவளையிலும் சின்ன தோடம்பழத்தை ஒரு குவளையிலும் வேறாக பிரித்திருக்கின்றேன் தானே. இப்போது அடுத்ததாக சிறிய தோடம்பழம் சிறிய தோடம்பழ குவளைக்குள் இட்டிருக்கின்றேன். அடுத்ததாக பாருங்கள், பெரிய தோடம்பழம் பெரிய தோடம்பழ குவளைக்குள் இட்டிருக்கின்றேன். இன்னும் ஒரு சிறிய தோடம்பழத்தை நான் குவளையிலே இடப்போகின்றேன். அந்த குவளை எங்கு, அந்த தோடம்பழம் எங்கு எந்த குவளைக்குள் செல்கின்றது என்று பாருங்கள். இப்போது பாருங்கள், இன்னும் ஒரு தோடம்பழத்தை சிறிய தோடம்பழம் சிறிய குவளைக்குள் வேறுபடுத்துகின்றேன். அதே போன்று இன்னும் ஒரு சிறிய தோடம்பழம் சிறிய குவளைக்குள் இட்டிருக்கின்றேன். இப்போது பாருங்கள், இப்போ பெரிய தோடம்பழத்தை போடுவோமா? இப்போ எந்த குவளைக்குள் நான் இடப்போகின்றேன்? பெரிய தோடம்பழம் உள்ள குவளைக்குள்ளே நான் வேறுபடுத்த போகின்றேன். பாருங்கள் பிள்ளைகளே, சரியாக சென்றிருக்கின்றதா? இப்போது சிறிய தோடம்பழத்தை நாங்கள் இடுவோமா? அப்ப எந்த குவளைக்குள் நாங்கள் இடப்போகின்றோம்? சிறிய குவளைக்குள் இடப்போகின்றோம். சரியாக செல்கின்றதா? இப்போது பாருங்கள், பெரிய தோடம்பழத்தை நாங்கள் குவளைக்குள் இடப்போகின்றோம். எந்த குவளைக்குள் இடுவோம்? பெரிய தோடம்பழம் உள்ள குவளைக்குள் இடப்போகின்றோம். சரியாக இருக்கின்றதா பிள்ளைகளே? இப்போது பாருங்கள், இப்போ இங்கே சிறிய தோடம்பழம் ஒன்று இருக்கின்றது. இந்த சிறிய தோடம்பழத்தை நான் எந்த குவளைக்குள் இடப்போகின்றேன்? ஆ, சிறிய தோடம்பழம் உள்ள குவளைக்குள் இடப்போகின்றேன். பாருங்கள் பிள்ளைகளே, நான் இப்போது பெரிய தோடம்பழங்களை ஒரு குவளையாகவும் சிறிய தோடம்பழங்களை ஒரு குவளைக்குள்ளும் பருமனுக்கேற்ப வேறுபடுத்தி காட்டியிருக்கின்றேன். இங்கு பாருங்கள் பிள்ளைகளே, தொப்பி வியாபாரி தனது மகனுடன் தொப்பி விற்று கொண்டு வருகின்றார். மகனையும் அழைத்து வருகின்றார். இங்கு தொப்பி வியாபாரி ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் சமயத்தில் மரத்தில் இருந்த குரங்குகள் என்ன செய்கின்றன? அங்கிருந்த தொப்பி வியாபாரி தொப்பியை இட்டு அணிந்திருக்கிறார் அல்லவா, அதே போல சிறுவனும் அணிந்திருக்கின்றார் அல்லவா, அதே போல தாங்களும் அந்த தொப்பிகளை அணிந்து கொண்டு மரத்திலே அமர்ந்திருக்கின்றன. எழுந்து பார்த்த தொப்பி வியாபாரிக்கு தன்னுடைய தொப்பிகளை மீண்டும் பெறுவதற்காக தன்னுடைய தலையில் இருக்கும் தொப்பியை இந்த கூடைக்குள்ளே இடப்போகின்றார். குரங்குகள் நாங்கள் செய்வதை செய்யும் தானே திருப்பி. அதனாலே அவர் என்ன செய்கின்றார்? தன்னுடைய தொப்பியை, பெரிய தொப்பியை ஒரு கூடைக்குள் இடுகின்றார். உடனே இதனை பார்த்த குரங்குகள் என்ன செய்கின்றன? தாங்களும் தங்களுடைய தொப்பிகள் யாவற்றையும் கலர் எடுத்து இந்த கூடைக்குள்ளே இடுகின்றன. பொதித்து விட்டார்கள் தானே பிள்ளைகள். பெரிய தொப்பிகள் ஒரு கூடைக்குள்ளே குவிக்கப்பட்டுள்ளது. இப்போது இதை பார்த்த சிறுவன் என்ன செய்கின்றான்? தன்னுடைய தலையில் இருக்கின்ற சிறிய தொப்பியை மற்ற கூடைக்குள் இடுகின்றான். இதனை பார்த்த குட்டி குரங்குகளும் தாமும் அதே போல தங்களுடைய சிறிய தொப்பிகளை இங்கே கூடைக்குள் இடுகின்றன. பெரிய தொப்பிகள் ஒரு கூடைக்குள்ளும் சிறிய தொப்பிகள் ஒரு கூடைக்குள்ளும் குவிக்கப்பட்டிருக்கின்றன. பருமனுக்கேற்ப வேறுபடுத்தும் செயற்பாட்டை பார்ப்போம் பிள்ளைகளே. இங்கு வடிவங்கள் தரப்பட்டுள்ளது. இந்த குவியலிலே இரண்டு வேறு வடிவங்கள் பெரிய சிறிய உருவங்களிலே இங்கே தரப்பட்டுள்ளன. இந்த வடிவங்களை நாங்கள் பருமனுக்கேற்ப வேறுபடுத்த போகின்றோம். முதலாவதாக ஒரு பெரிய வடிவம் அண்மையில் கட்டத்துக்குள் சென்றிருக்கின்றது. இப்போது நாங்கள் ஒரு சிறிய வடிவத்தை இடுவோமா? இங்கு பாருங்கள், சிறிய வடிவம் வேறாகிவிட்டது. பருமனுக்கேற்ப பெரிய வடிவம், சிறிய வடிவம். இப்போது பார்ப்போம். அடுத்ததாக செல்வது பெரிய வடிவம் பெரிய கட்டத்துக்குள் இடப்படுகின்றது. அதே போன்று சிறிய வடிவம் சிறிய கட்டத்துக்குள் இடப்படுகின்றது. அடுத்து பாருங்க பிள்ளைகளே, பெரிய வடிவம் பெரிய கட்டத்துக்குள் இடப்படுகின்றது. அடுத்ததாக பாருங்கள், சிறிய வடிவம் சிறிய கட்டத்துக்குள் இடப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக பாருங்கள், அதுவும் சிறிய வடிவம் சிறிய கட்டத்திற்குள் இடப்படுகின்றது. அடுத்ததாக பாருங்கள், இங்கு ஒரு சிறிய வடிவம்தான் மீண்டும் சிறிய வடிவத்துக்குள் இடப்படுகின்றது. அடுத்ததாக பாருங்கள் பிள்ளைகளே, பெரிய வடிவம் பெரிய வடிவ கட்டத்துக்குள் இடப்படுகின்றது. அடுத்ததாக சிறிய வடிவம் சிறிய கட்டத்துக்குள் இடப்படுகின்றது. அடுத்ததாகவும் சிறிய வடிவம் சிறிய கட்டத்துக்குள் இடப்படுகின்றது. அடுத்ததாக பாருங்கள், இது பெரிய வடிவம் பெரிய கட்டத்துக்குள் இடப்படுகின்றது. இப்ப பாருங்கள், சிறிய வடிவம் சிறிய கட்டத்துக்குள் இடப்படுகின்றது. அடுத்து பெரிய வடிவம் பெரிய கட்டத்துக்குள் இடப்படுகின்றது. இப்போது இங்கு இருப்பது சிறிதா பெரிதா? சிறிய வடிவம். அப்போ இந்த பெரிய வடிவத்துக்குள் இடப்படுமா, சிறிய வடிவத்தில் இடப்படுமா? சிறிய வடிவத்துக்குள் இடப்படுகின்றது. நாங்கள் வடிவங்களை பெரிய வடிவம் சிறிய வடிவம் என்று பருமனுக்கேற்ப இரு வேறு குவியல்களாக வேறுபடுத்தி இருக்கின்றோம். இங்கு பாருங்கள் பிள்ளைகளே, பந்துகளை இரு குவியல்களாக வேறுபடுத்துவோம். எவ்வாறு இரு குவியல்களாக வேறுபடுத்த போகின்றோம்? பெரிய குவியல், சிறிய குவியல். பருமனுக்கேற்ப பெரிய குவியல்களை வேறாகவும் சிறிய குவியல்களை வேறாகவும் வேறுபடுத்த போகின்றோம். இப்போது நாங்கள் பாருங்கள், பெரிய பந்து ஒரு கட்டத்துக்குள் செல்கின்றது, சிறிய பந்து கீழ்கட்டத்துக்குள் செல்கின்றது. இப்போது நாங்கள் பெரிய பந்தை பெரிய பந்து கட்டத்துக்குள் அனுப்புகின்றோம். இப்போது பாருங்கள், சிறிய பந்தை சிறிய பந்துடன் இட்டுக்கொள்ளுகின்றோம். அடுத்ததாக பாருங்கள், சிறிய பந்து சிறிய கட்டத்துக்குள் செல்கின்றது. அடுத்ததாக பாருங்க, பெரிய பந்து பெரிய கட்டங்களுக்குள் செல்கிறது. இப்போது பாருங்கள், அடுத்ததாக சிறிய பந்து சிறிய கட்டத்துக்குள் செல்கின்றது, பெரிய பந்து பெரிய கட்டத்துக்குள் செல்கின்றது. அடுத்த பாருங்கள், சிறிய பந்து சிறிய கட்டத்துக்குள் செல்கிறது, பெரிய பந்து பெரிய கட்டத்துக்குள் செல்கிறது. சிறிய பந்து சிறிய கட்டத்துக்குள் செல்கிறது, சிறிய பந்து சிறிய கட்டத்துக்குள் செல்கிறது. இப்போது பாருங்கள், பெரிய பந்து பெரிய கட்டத்துக்குள் செல்கிறது, சிறிய பந்து சிறிய கட்டத்துக்குள் செல்கிறது, பெரிய பந்து பெரிய கட்டத்துக்குள் செல்கிறது. இப்போது இங்கே குவிக்கப்பட்டிருந்த பந்துகளை நாங்கள் பருமனுக்கேற்ப பெரிய உருக்கள் சிறிய உருக்களாக குவியல்களாக்கி இருக்கின்றோம். பிள்ளைகளே, நீங்களும் இதனை உங்களுடைய கொப்பிகளிலே வரைந்து கொள்ளுங்கள். பெரிய பலூன்களும் சிறிய பலூன்களும் ஒரு கட்டத்திலே குவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த குவியல் பருமனுக்கேற்ற குவியல் தொகுதியை நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? இரு குவியல்களாக வேறுபடுத்த போகின்றோம். அடுத்ததாக நீங்கள் வீட்டிலே உங்களுடன் பெற்றோருடன் இணைந்து நிறக்கடுதாசிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு நிறக்கடுதாசியை எடுத்து அந்த நிறக்கடுதாசியில் பெரிய பூக்கள் சிறிய பூக்கள் என வெட்டி கொள்ளுங்கள். அவற்றை நீங்கள் உங்கள் பயிற்சி கோப்பிகளிலே பருமனுக்கேற்ப வேறுபடுத்தி ஒட்டி பாருங்கள். இந்த பயிற்சிகளை நீங்கள் செய்து மகிழுங்கள். இப்போது நாங்கள் பொருட்தொகுதி ஒன்றை பருமனுக்கேற்ப வேறுபடுத்தி அறிந்து கொண்டோம். நல்லது பிள்ளைகளே, இது போன்று மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்தித்துக் கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம்.